எந்த காரணத்தை கொண்டோ ஒரு ஃபேமிலியை விட்டு வெளியே வரவே கூடாது. ஃபேமிலிங்கிறது உங்களுக்கான பாதுகாப்பு. ஓகே, ஸோ ஏன்னா இப்போ மோஸ்ட்லி இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு சின்ன பிரச்சனைனாலும், இது நான் ஏன் சொல்கிறேன், அந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக சொல்கிறேன். ரொம்ப அதாவது வெரி குட், நல்ல பசங்க, நல்ல இவங்களே வந்து ஒரு சின்ன ஒரு வீட்டில் ஒரு சண்டை வந்தால் கூட உடனே டிவோர்ஸ் டிவோர்ஸ் டிவோர்ஸ்னு போயிடுறாங்க. நம்ம கவர்மெண்ட் வேலூர் மெடிக்கல் காலேஜ் பசங்க நம்ம அப்படிலாம் பண்ண மாட்டோம், சரியா? நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட இம்பார்ட்டன்ஸை அவங்களுக்கு புரிய வைக்கணும், அவ்வளோதான். இப்போ வீட்டில் நம்ம அது என்னென்னா, நம்ம அம்மா நம்மளை திட்டாவெல்லாம் இருந்திருக்காங்க இல்லையா? நம்ம அம்மா நம்மளை திட்டி திட்டி தான், ஏ அது செய்யாத இது செய்யாத அப்படி சொல்லி தான் வளர்ப்பாங்க. அம்மா திட்டும்போது நமக்கு பெருசாக தெரியாது, அதே மதரின்லா சொல்லும் போது கொஞ்சம் கோவம் வரும், அது இயற்கையாக உள்ளது. ஸோ மதரின்லாக்கு என்னென்னா, அவங்க பையன் அது வரைக்கும் அவன் அவ்வளவு பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க. இதெல்லாம் ஹியூமன் சைக்காலஜி தான். இந்த பொசசிவ்னஸ். இப்போ உங்களுக்கே உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டு வேறு யாரோ ஒரு புதுசாக ஒரு பொண்ணு வந்தோடனே அவங்கக்கிட்ட ரொம்ப பேசிகிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பொசசிவ்னஸ் வரும்ல, அந்த சேம் திங் அதுதான் வந்து வர்றது. ஸோ நீங்கள் வந்து எப்படி உங்கள் மதரின்லாவை thank பண்ணனா, ஆஹா இவ்வளோ நல்ல ஹஸ்பண்டை நமக்கு அவருக்கு அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மதரின்லா ஃபாதரின்லாவை thank பண்ணணும். நீங்கள் அப்படி யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு கோவம் வராது. இவங்க தானே நமக்கு இவ்வளோ ஒரு நல்ல ஒரு கணவரை கொடுத்துருக்காங்க, இந்த கணவரால் தான் நமக்கு இந்த குழந்தை நமக்கு கிடச்சிது. இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு கோவம் வராது. அதாவது நான் என்ன சொல்கிறேன், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி கடந்து போகிறதுங்கிறதுக்காக சொல்கிறேன். So the family life is very very important. சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோச்சிட்டு ஃபேமிலி லைஃப்பை உடச்சிட்டு வெளியே வரவே கூடாது. அதுதான் நான் சொல்கிற பெரிய உங்களுக்கான அட்வைஸ். இந்த அட்வைஸை வந்து ஏன்னா இத்தனை கேட்ட நீங்கள் இந்த அட்வைஸையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறக்க மாட்டீங்கன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இப்போ நீங்கள் உங்கள் ஃபேமிலி லைஃப்பை விட்டு வந்தீங்கன்னா உங்கள் அம்மா அப்பாவுக்கும் கஷ்டம் தானே. நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம நம்ம அம்மா அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்கவா பிறந்திருக்கோம்? நம்ம அவங்கள எப்படிலாம் சந்தோஷமாக வச்சுக்கணுங்கிறதுக்காக தானே, இல்லையா? இயற்கையாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிறீங்களே பெண்கள் வந்து பொறுத்து போகிறது, அமைதியாக போகிறதுங்கிறது, do you think it's அது தோல்வின்னா நினைக்கிறீங்க? கிடையாது. நம்ம தோற்று போகிற மாதிரி நடிக்கிறோம், அவ்வளவுதான், இல்லையா? தோற்று போகிற மாதிரி we are pretending, but actually we are winning the game. லைஃப்பை நம்ம அந்த குடும்பத்தில் நம்ம தான் ஜெயிக்கிறோம். ஆனால் வெளி பார்வைக்கு வந்து என்னவோ அவங்க முன்னாடி நம்ம தோற்று போகிற மாதிரி ஒரு பாவலா, அவ்வளோதான். ஸோ அப்படி சில நேரத்தில் அந்த நடிப்பும் நமக்கு தேவைப்படுது, சரியா? ஆக்டிங் ஸ்கில்லும் பிடிக்குதோ பிடிக்கலையோ இல்லையா, அந்த ஸ்கில்லும் தேவைப்படுது. இது இவ்வளோ அதான் நான் சொல்லுவேன்ல, இஃப் ஒரு இன்டென்ஷன் is good, ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் அதை செய்யலாம். எந்த காரணத்தை கொண்டும் ஃபேமிலியை உடச்சிட்டு வெளியே வரக்கூடாது. உங்கள் அம்மா அப்பா சஃபர் ஆவாங்க ஒன்று. இந்த next thing, being a paediatrician நான் பார்க்குறேன் இன்றைக்கி அத்தனை குழந்தைங்க சிங்கிள் மதர், அந்த குழந்தைங்க படுற பாடு கஷ்டம். இப்போது அம்மா அப்பா அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சி அத்தனை பேரோட வளர்ந்து நம்ம இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸை நமக்கு சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது, கேட்க ஆள் இருக்குது. இந்த பாருங்கள், ஆரம்பம்லாம் என் தம்பி தான் திட்டுறதுக்கு ஆள் இருக்குது. அவர் என் தம்பினால என்ன திட்டுனாலும், என்ன சார் இப்படி வச்சுருக்கிறீங்க, இந்த இடத்துல குப்பையாக இருக்குன்னு கச்ச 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 கச்சன்னு திட்டி விடுவேன். அது நம்ம தம்பினால திட்டுறோம், அதுக்கு நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது. அப்படி இருந்துமே லைஃப்பில் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ் தாண்டி வரோன்னு. அப்போ இதெல்லாம் இல்லாமல் இருந்தீங்கன்னா எப்படி நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும்? ஸோ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் கேரியர் is important. எல்லோரும் ஜாபில் சேரணும். அதுக்காக வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்கக்கூடாது. எல்லோரும் அந்த ஒரு லைனை மட்டும் பிடிச்சிக்கிறீங்க, ஓகேயா? ஆனால் அது மாத்திரம் இல்லை, அதோட பின்னாடி நீங்கள் எல்லாரோடையும் அட்ஜஸ்ட் பண்ணணும், ஃபேமிலி லைஃப்பை இது பண்ணணும், ஃபேமிலி லைஃப்பை என்ஜாய் பண்ணணும். இப்போ எதுக்கு நம்ம ஆஃபீஸ்லலாம் நான் சொல்லுவோம்ல, நம்ம நிறைய நேரம் எங்கே இருக்கோம்? வீட்டில் இருக்கோமா, ஆஃபீஸில் இருக்கோமா? ஆஃபீஸில். ஏன் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நம்ம நடத்துகிறோம்? அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் மறந்து இதை நம்ம சந்தோஷமாக இருக்கிறது. ஸோ ஹாப்பினஸ் வந்து வெளியே தேடக்கூடாது. நீ மாறணும், அவங்க மாறணும், இவங்க மாறணும்லாம் சொல்லக்கூடாது. நம்ம தான் மாறணும், சரியா? இப்போ நான் அவரை மாறணும்னு சொல்கிறேன், அவர் என்ன நினைப்பார், மேடம் மாறணும்னு என் தம்பி என்ன நினைக்கலாம்ல, இல்லையா? ஸோ அதனால் எப்போவுமே அவங்க மாறணும், இவங்க மாறணும், அவங்க செய்கிறது கரெக்டு, இது கரெக்ட், யார் செய்கிறது கரெக்டு தப்புங்கிறதெல்லாம் கிடையாது. ஃபைனலாக ஒரு ஃபேமிலி இருக்குதா, ஒரு அம்மா அப்பா இருக்காங்களா, ஒரு குழந்தைக்கு தாய் தந்தையர் இருக்காங்களா, அவ்வளவுதான். ஸோ அதனால் அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் கல்யாணம் பண்ண புதுசில் வீட்டில் பிரச்சனை பண்ணி வந்தீங்கன்னா அம்மா அப்பா சஃபர் ஆவாங்க, அவங்களுக்கு மன உளைச்சலாக இருக்கும். ஒரு குழந்தை வந்தது பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குழந்தை வந்துச்சுன்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு ஃபேமிலி லைஃப்பை விட்டு தயவு செஞ்சு வந்துடாதீங்க. அந்த குழந்தைங்க தான் வந்து அப்படி வர்ற குழந்தைங்க வந்து மென்டலி ஸ்டேபிளாக இல்லாமல் எங்கே ஒரு அவங்களுக்கு வந்து சரியான ஒரு அன்பு ஆதரவு, அந்த அம்மா நல்லா தான் வளர்ப்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், எல்லாம் கொடுக்குறோம், அன்பாக தான் வச்சுக்கிறோம், கேட்டது காரு கொடுக்குறோம், இது கொடுக்குறோம், என்ன கொடுத்தாலும் ஒரு அம்மா பாசம் தனி, அப்பா பாசம் தனி, தாத்தா பாட்டி பாசம் அது தனி, அண்ணா அக்கா பாசம் தனி. நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா லவ்வும் ஒன்று கிடையாது. ஒவ்வொரு லவ்லையும் நீங்கள் அதை ஃபீல் பண்ணால் பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு கடவுள் அத்தனை இதையும் கொடுத்ததுனால நான் வந்து ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன் உங்ககிட்ட. Every thing is different. ஒரு சகோதரியோட அன்பு வேறு மாதிரி இருக்கும், அண்ணன் தம்பியோட அன்பு வேறு மாதிரி இருக்கும், சரியா? ஸோ எந்த டைம்லையும் நீங்கள் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபேமிலி லைஃப்பை உடச்சிட்டுட்டு வெளியே வரவே கூடாது. நம்மளோட இந்தியன் கல்ச்சர், எஸ்பெஷலி தமிழ் கல்ச்சரில் என்னதுன்னா ஃபேமிலி தான். நம்ம இத்தனை நாளும் ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் நம்ம இருந்தோம். இப்போ தான் அங்கங்கே வேலை பார்த்து நம்ம நியூக்ளியர் ஃபேமிலியாக போக ஆரம்பிச்சிட்டோம். எப்போ குழந்தைங்க வந்து மென்டலி இன்ஸ்டேபிள் ஆனாங்க? இந்த நியூக்ளியர் ஃபேமிலி வரும்போது தான். ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கும்போது இப்போ நானே இன்றைக்கி கோவமாக இருக்கேன்னா, இப்போ நான் கோவமாக ரெண்டு வாரம் திட்டினேன்னா தாத்தாட்ட போனால் தாத்தா சொல்லுவார், அவங்க அம்மா அப்படி தான். பாட்டிகிட்ட போனால் பாட்டி இதை சொல்லுவாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு சப்போர்ட், ஒரு மென்டலி ஒரு சப்போர்ட் அவங்களுக்கு தேவைப்படுது.
ஸோ அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் பண்ணணும், சரியா? நான் இப்போவே உங்களுக்கு எப்போ கேட்பேன்ல, அம்மா இந்த ப்ராமிஸ் எனக்கு கொடுக்கணும். நீங்கள் எப்போவும் எல்லாரோடையும் எல்லா உறவுகளையும் நம்ம மதிக்கணும். எல்லா உறவும் வாழ்க்கையில் தேவை. மதரின்லா, நாத்தனார், எல்லா உறவும் தேவை.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை ஜெய்வந்த் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ், வேலூர் ராஜீவ் காந்தி நகரில், opposite to Circuit House, Vellore. Jaivanth Silks and Sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to Circuit House, Vellore.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.